السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله الذي وكفى، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله الطاهرين وأصحابه الماجدين أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. اليوم أكملت لكم دينكم وأتممت عليكم نعمتي ورضيت لكم الإسلام دينا. صدق الله العلي العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: تركت فيكم أمرين لن تضلوا ما تمسكتم بهما، كتاب الله وسنة النبي. صدق رسول النبي الكريم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கின்ற பேரிறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே புகழ் அனைத்தும் உரித்தார். இவ்வுலக மக்கள் அனைவருக்கும் வழிகாட்டியாக வந்த அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது, அவர்களை பின்பற்றிய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், அவுலியாக்கள், உலமாக்கள் மற்றும் இங்கே குழுமி இருக்கின்ற நம் அனைவர் மீதும் அல்லாஹ்வுடைய வற்றா கருணை என்றென்றும் உண்டாகட்டும். கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய பெரியவர்களே, சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் சலாமை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய பெரியவர்களே, சகோதரர்களே, மனிதனை படைத்து அவன் சிந்தித்து உணரும் விதத்திலே அவனுக்கு சிந்தனை, அறிவை அல்லாஹ் வழங்கியிருக்கின்றான். அந்த சிந்தனையை சரியான முறையிலே அவன் பயன்படுத்தாமல், சிந்திக்காமல், அறிவார்ந்த முறையில் சிந்திக்காமல் மூட பழக்கங்களை மனிதன் பின்பற்றிக் கொண்டிருக்கிறான். இஸ்லாமிய மார்க்கத்தில் எல்லாமே பூரணமாகிவிட்டது, முழுமையடைந்து விட்டது. அந்த மார்க்கம் முழுமையடைந்து விட்டது. அதில் கூடுதலாக சேர்க்கவோ அல்லது குறைக்கவோ கூடாது, முடியாது. ஏதாவது கூடுதலாக சேர்க்கலாம் அப்படின்னா முடியாது, குறைச்சிக்கலாமான்னா குறைச்சிக்கவும் முடியாது. எதை அல்லாஹ் அவருடைய தூதரும் நமக்கு சொல்லி தந்திருக்கின்றார்களோ அதன்படி நாம் செயலாற்றுவது நம் மீது கடமை. கண்ணியத்திற்குரிய இஸ்லாம் பெரியவர்களே, சகோதரர்களே, கடந்த காலங்களிலே, அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில், அதற்கு முன்பாக இந்த காலங்களில் நம்ம பார்க்கும்போது மூடப்பழக்கங்கள் மிகுந்து இருந்தன, மிகுந்து இருந்தன. தம்முடைய அறிவை கொண்டு அவர்கள் சிந்திக்க மாட்டார்கள், பகுத்தறிவால் சிந்தித்து பார்க்க மாட்டார்கள். எதை வணங்குகின்றோம், எப்படி செயல்படுகின்றோம் என்பதையெல்லாம் அவர்கள் சிந்திக்கவே மாட்டார்கள். அவர்களுடைய மூதாதையர்கள் என்னெல்லாம் செஞ்சுட்டு இருந்தாங்களோ அதை அப்படியே செஞ்சுட்டு இருப்பாங்க. கேட்டாங்க, எங்களுடைய மூதாதையர்கள் செஞ்சாங்க, அதனால நாங்களும் செய்யறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி நாம் பார்க்கின்ற போது காலம் கடந்து வந்து கொண்டே இருக்கிறது. மனிதன் இன்று படிக்க தொடங்கிவிட்டான், நன்றாக படித்து பட்டங்களை பெற்றிருக்கின்றான். ஆனாலும் இன்று வரை அதே மூடப்பழக்கங்கள் தொடர்ந்து கொண்டே இருக்கின்றன. அதே மூடப்பழக்கங்கள் தொடர்ந்து கொண்டே இருக்கின்றன. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல என்னவெல்லாம் இருந்ததோ அதை விட அதிகமாக தான் ஆயிட்டே இருக்குது தவிர மூடப்பழக்கங்கள் குறையவே இல்லை. அப்ப இதற்கான அடிப்படை ஆணி வேர் என்ன? அல்லாஹ்வை நம்பாமல் எதை எதையோ நம்புவது, அதுதான் இதனுடைய அடிப்படை மூல வேர். அதுதான் இந்த மூட பழக்கங்களுக்கு அடிப்படை காரணம். அல்லாஹ்வை நம்புவதை விட்டுவிட்டு வேறு எதையெல்லாமோ நம்பிக்கொண்டிருப்பது, யார் யார் எது சொன்னாலும் அதை அப்படியே நம்புறது. இதுதான் மூட பழக்கங்களுக்கான அடிப்படை ஆணி வேர். எனவே கண்ணியத்திற்குரிய இஸ்லாம் பெரிய சகோதரர்களே, இன்று அதாவது ஏஐ வந்துவிட்ட காலம், செயற்கை நுண்ணறிவு வந்துவிட்ட காலம், கம்ப்யூட்டர் காலத்தை கடந்து செயற்கை நுண்ணறிவுக்கு வந்துட்டோம். இப்படிப்பட்ட காலத்துல மூட நம்பிக்கை குறித்து பேச வேண்டுமா என்றால் ஆம், பேச வேண்டும். ஏனென்றால் இன்னும் மூட பழக்கத்தில் இருக்கக்கூடிய மக்கள் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். எனவே அதை பற்றி நாம் பேசித்தான் ஆக வேண்டும். குறிப்பாக இந்த சஃபர் மாதம் என்றால் நல்ல காரியம் எதுவுமே செய்ய மாட்டாங்க. அதாவது அறியாதவர்கள், இஸ்லாமிய மார்க்கத்தை தெளிவாக புரிந்தவர்களை தவிர மற்றவர்கள் இந்த சஃபர் மாசத்துல நல்ல காரியம் செய்யக்கூடாது, திருமணம் செய்யக்கூடாது, நிச்சயதார்த்தம் செய்யக்கூடாது, இது மாதிரி அவர்கள் முடிவெடுத்து வச்சிருக்காங்க. ஏன்னு சொன்னா இந்த சஃபர் மாதம் அதாவது இந்த சஃபர் மாதம் பீடையான மாதம், இது நல்ல மாதம் கிடையாது அப்படின்னு சொல்லி அவங்கெல்லாம் மக்கள் மத்தியில ஒரு பழக்கம் இருக்கு. இந்த பழக்கம் எப்படின்னு சொன்னா, கடைசியாக இந்த மாசத்தினுடைய கடைசி சஃபர் மாதத்தினுடைய கடைசி புதன் கிழமை வந்து என்ன செய்வாங்க, வீட்டை விட்டு வெளியில போயிடுவாங்க எல்லாரும்.
அதாவது பீடையை கழிக்கிறாங்க, போய் பச்சை புல்லை மிதிச்சுட்டு வந்துடணுமா. அப்பதான் வந்து பச்சை புல் இருக்குதுல்ல, புல் தரையை மிதிச்சுட்டாக்க அதை தீட்டெல்லாம் கலைஞ்சு போயிடும், அதாவது பீடையெல்லாம் இல்லாமல் போயிடும். அது மாதிரி இல்லாதவங்க இந்த மரங்கள், ஆலமரம், அரச மரம், இது மாதிரி இடத்துல போய் உட்காந்துட்டு, அல்லது குளத்தாங்கரை, இது மாதிரி இடங்களுக்கு போயிட்டு பீடையை கழிச்சிட்டு வருவாங்க. இது மாதிரியான பழக்கங்கள் இன்றும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் பார்க்கின்ற போது மூட பழக்கம் எந்த அளவுக்கு வேரூன்றி இருக்கிறது என்பதை நாம் பார்க்க வேண்டும். கணியத்திற்குரிய இஸ்லாம் பெரியவர்களே, சகோதரர்களே, அல்லாஹ் திருமறை குர்ஆனில் சொல்றான், அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும், நான் இன்றைய நாளில் உங்களுக்கு உங்களுடைய மார்க்கத்தை முழுமைப்படுத்தி விட்டேன் என்று சொல்கிறார். அப்ப இந்த மார்க்கம் நமக்கு எதை சொல்லியிருக்கிறதோ அதை நாம் பின்பற்ற வேண்டுமே தவிர வேறு எதையும் பின்பற்ற தேவையில்லை. அவர் சொன்னார், இவர் சொன்னார், அவர் இப்படி சொன்னார், என்னுடைய மூதாதையர் இப்படி சொன்னார், எங்களுடைய தாத்தா இப்படி சொன்னாங்க, எங்க பாட்டி இப்படி சொன்னாங்க என்பதையெல்லாம் பின்பற்ற வேண்டிய அவசியம் இல்லை. எது குர்ஆனில் இருக்கிறதோ அல்லது ஹதீஸில் நமக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவுபடுத்தியிருக்கின்றார்களோ அவற்றை நம்முடைய அன்றாட வாழ்க்கையிலே செயல்படுத்தினால் போதுமானது. குறிப்பாக ஐங்கால தொழுகையை விட்டுவிட்டு மற்ற பழக்கங்களை, மூட பழக்கங்களிலே ஈடுபட்டு கொண்டிருப்பார். கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய பெருமக்களே, சகோதரர்களே, நாம் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது ஐங்கால தொழுகையில் மட்டும்தான். கண்ணியத்திற்குரிய இஸ்லாம் பெரியவர்களே, சகோதரர்களே, பீடை மாதம் என்று சொல்லக்கூடிய இந்த சஃபர் மாதம் பீடையாக நினைத்துக் கொண்டிருக்கின்றார்கள் மக்கள். அந்த சஃபர் மாதத்தில தான் அலி ரலியல்லாஹு அவர்களுக்கும் அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கும் திருமணம் நடந்தது. அவர்கள் நல்ல விதமாக வாழ்ந்தார்கள், நல்ல பிள்ளைகளை பெற்றெடுத்தார்கள் என்பதை அவங்களுடைய வாழ்க்கையில நம்ம பார்க்கிறோம். அப்ப மிக சிறப்பாக வாழ்ந்தார்கள். இந்த இஸ்லாமிய சமுதாயத்துக்கு ஒரு எடுத்துக்காட்டாக, முஸ்லிம் பெண்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தம்முடைய கணவரோடு வாழ்ந்திருக்கின்றார்கள். தம்முடைய கணவருக்கு எவ்வாறெல்லாம் பணிந்து நடக்க வேண்டும், ஹித்மத்துகள் செய்ய வேண்டும், பணிவிடைகள் செய்ய வேண்டும் என்பதையெல்லாம் இந்த சமுதாய மக்களுக்கு, பெண்களுக்கு உணர்த்தும் விதத்தில் அவருடைய வாழ்க்கை இருந்தது. எவ்வாறு ஏழ்மை நிலையிலும் சகித்து கொண்டு வாழ வேண்டும் என்பதையெல்லாம் இந்த இஸ்லாமிய பெண்களுக்கு கற்றுக் கொடுத்தார்கள். அத்தகைய முன்னுதாரணமான வாழ்க்கை அவர்கள் வாழ்ந்து சென்றிருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட அவங்களுடைய திருமணம் சஃபர் மாதத்தில் தான் நடந்தது. எனவே கண்ணியத்திற்குரிய இஸ்லாம் பெருமக்களே, சகோதரர்களே, நாம் நம்முடைய வீட்டில் சொல்லணும், பெண்களுக்கு, குறிப்பாக பெண்களுக்கு சொல்ல வேண்டும். இந்த கால நேரத்தில் எதுவும் கெட்டது அப்படி கிடையாது, மாசத்துல கெட்ட மாசம் அப்படிங்கிறதுல கிடையாது. நாம் என்றே நாம் சுபு தொழுக அந்த நாள் தான் கெட்ட நாள். நம்ம சுபு தொழுதுட்டு நம்ம போயிட்டோம்னு சொன்னா, துவா செஞ்சுட்டு போயிட்டோம்னா நம்முடைய செயல்பாடுகள் எல்லாவற்றையும் அல்லாஹ் தஆலா மிக லேசாக ஆக்கி விடுவான். ஒருவேளை துன்பம் ஏற்பட்டால் கூட அது மிக சாதாரணமாக கடந்து போயிடும், நாமும் அதை கடந்து போயிடலாம். அது மாதிரி தான் ஏற்படும், நமக்கு எந்த சிரமமும் ஏற்படாது. அப்படி அல்லாஹ் தஆலா உருவாக்குவான். எனவே கண்ணியத்திற்குரிய இஸ்லாம் பெரியவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய செய்தி நமக்கு மிக முக்கியமானது. தரத்து ஃபீக்கும் அம்ரைன், உங்களுக்கு இரண்டு விஷயங்களை விட்டு செல்கின்றேன். லன் ததில்லு மா தமஸ்ஸக்தும் பிஹிமா, அவ்விரண்டையும் நீங்கள் உறுதியாக பற்றி கொள்ளும் வரை நீங்கள் வழி தவற மாட்டீர்கள். கிதாபல்லாஹ் வ சுன்னத நபிஹி, அல்லாஹ்வுடைய வேதம், இன்னொன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிமுறை, அதாவது என்னுடைய வழிமுறை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிமுறை என்ன, அவர்கள் எவ்வாறு வழிகாட்டி இருக்கின்றார்கள் என்பதை நாம் பார்த்து அதன்படி நம்முடைய செயல்களை அமைத்துக் கொள்ள வேண்டுமே தவிர, இவர் சொன்னார் அவர் சொன்னார் அல்லது அவர் இங்க போச்சனாரு மனசு நிம்மதி இல்லை. சில பேர் என்ன செய்வாங்க, மனசு நிம்மதி இல்லைங்க அப்படின்னு சொல்லுவாங்க. வந்து அப்படியா நீ வந்து இந்த தர்காவுக்கு வேண்டிக்க, என்ன இது இது கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி வேண்டிக்க, அதுக்கப்புறம் அதை போய் நிறைவேற்றி. அல்லது எப்படி சொல்லுவாங்கன்னா, நீ அங்கே போய் ஒரு வாரம் தங்கிடு, தங்கி அங்கே துவா செஞ்சீங்கன்னா உனக்கு எல்லாம் சரியாயிடும். இப்படிதான் வந்து மூட நம்பிக்கையாளர்கள் சொல்லுவாங்க, இப்படிதான் சொல்லுவாங்க. இப்படி சொல்லி அவங்கள அனுப்பிச்சு விடுவாங்க. அவங்க போய் அது மாதிரி இருந்துட்டு வந்து இப்ப மனசுக்கு நிம்மதியா இருக்குது அப்படிம்பாங்க. இப்படி எதையாவது அவர்கள் செய்து கொண்டிருப்பார்கள். ஆனால் இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு தெளிவாக சொல்கிறது, எந்த ஒரு துன்பம் ஏற்பட்டால், சிரமம் ஏற்பட்டால் அல்லாஹ்விடத்தில் கையேந்தி கேள், யா அல்லாஹ் எனக்கு இந்த சிரமத்தை நீ தான் நீக்கணும், துன்பத்தை கொடுப்பவன் நீதான், அதை அகற்றுபவன் நீதான், எனவே நீ தான் இந்த துன்பத்தை அகற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லி அல்லாஹ்விடத்தில். ஒரு தீராத நோய் ஏற்பட்டுச்சுன்னு சொன்னா அல்லாஹ்விடத்தில் கையேந்தி கேட்கணும், இறைவா யா அல்லாஹ் கருணை உள்ளவனே இந்த நோயை குணப்படுத்தி அப்படின்னு சொல்லி அல்லாஹ்விடத்தில் தான் கேட்கணுமே தவிர நாம் மற்றவர்களிடத்திலே மற்ற இடங்களிலே போய் கையேந்த கூடாது என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். கண்ணியத்துக்குரிய இஸ்லாம் பெருமை சகோதரர்களே, அந்த காலத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்த காலத்துல அந்த மக்கா மக்களிடத்திலே ஒரு மூட பழக்கம் இருந்தது. பயணம் புறப்பட்டு போவாங்க. பயணம் புறப்பட்டு போகும்போது இடையில தடை ஏற்பட்டாலோ அல்லது அவர்களே அந்த பயணத்தை ரத்து செய்து விட்டாலோ வீட்டுக்கு திரும்பி வரும்போது முன்வாசல் வழியா வராம பின்வாசல் வழியா வருவாங்க. இது அவங்களுடைய மூடப்பழக்கம். இதை கண்டித்து அல்லாஹ் தஆலா வசனத்தை இறக்கினார். அதாவது லைசல் பிர்ர பி அன் தஅத்துல் புயூத மின் துஹூரிஹா வலாக்கின்னல் பிர்ர மனித்தகா வஅத்துல் புயூத மின் அப்வாபிஹா. ஒரு பயணத்துக்கு போறீங்க அப்படின்னு சொன்னா பயணத்துல போகும்போது சில நேரங்கள்ல அதாவது டிக்கெட் எடுக்காம போவாங்க, அங்க போய் எடுத்துக்கலாம் ஸ்டேஷன்ல அப்படின்னு சொல்லி. அங்க டிக்கெட் கிடைக்கல, பயணம் போக முடியல, பஸ் ரொம்ப கூட்டமா இருந்தது, பயணம் போக முடியல, ஏதோ ஒரு காரணம் பயணம் போக முடியல, வீட்டுக்கு திரும்பி வர்றீங்க. திரும்பி வந்து நம்ம இயல்பான வழியில வீட்டுக்கு எப்படி பாதையோ அதுல தானே வரணும். நீங்க எதுக்கு பின்வாசல் வழியா வர்றீங்க? இது மாதிரிலாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தஆலா கண்டித்து அந்த வசனத்தை இறக்குகின்றான். லைசல் பிர் அன் ததுகுல் புயூத மின் துஹூரிஹா, அந்த வீட்டு வாசலுக்கு பின்னால பின்வாசல் வழியாக வருவதில் எந்தவித நன்மையும் கிடையாது. வலாக்கின்னல் பிர்ர மனித்தகா, யார் அல்லாஹ்வை அஞ்சி கொண்டானோ அதுதான் அவனுக்கு நன்மையாகும், அது தவிர வேற நன்மையெல்லாம் கிடையாது. எனவே பௌத்துல் புயூத மின் அபுவாபிஹா, எனவே வீட்டு வாசல் முன்னால முன்வாசல் வழியாகவே நீங்க வீட்டுக்குள்ள வாருங்கள் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தஆலா கட்டளை இடுகின்றான். அல் பக்கராங்கிற அத்தியாயத்தில் இடம்பெற்றிருக்கக்கூடிய இந்த வசனம். எனவே கண்ணியத்திற்குரிய இஸ்லாம் பெருமக்களே சகோதரர்களே, இது மாதிரி ஏராளமான மூடப்பழக்கங்கள் நிறைந்து காணப்படுகின்றன. அந்த காலத்துல நிறைந்து காணப்பட்டன. அதே போல இன்றைக்கும் நாம் பல்வேறு மூடப்பழக்கங்களை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். நல்ல நேரம் பார்ப்பது, கெட்ட நேரம் பார்ப்பது, இது நல்ல நேரமா பொண்ணு அனுப்பிச்சு விடுங்க, பொண்ணு மாப்பிள்ளை அனுப்பிச்சு விடுங்க அப்படின்னு சொன்னா, இல்லை இல்லை டைம் இன்னும் ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டும், இன்னும் டைம் முடியல, நல்ல நேரம் வரல, இது வந்து இது யமகண்டம் அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு சொல்றாங்க. சொல்லிட்டு நல்ல நேரம் வந்தவுடனே தான் அவங்க அனுப்பிச்சு விடுவாங்க. இது மாதிரி பொண்ணுகளை அனுப்புறது, நல்ல விஷயங்களை செய்யறதுக்கெல்லாம் எல்லாத்துக்கும் ஒரு நேரத்தை பார்க்குறது. அப்ப இது மாதிரி நல்ல நேரம் கெட்ட நேரம் அப்படின்லாம் எதுவுமே கிடையாது. காலத்தை படைத்தவன் இறைவன். நான் தான் காலத்தை படைத்திருக்கிறேன், மனிதன் என்னை திட்டுகிறான் ஆதமுடைய மகன் அப்படின்னா என்ன அப்படின்னு சொன்னா, காலத்தை அவன் திட்டுகிறான், காலமே நானாக இருக்கின்றேன் என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்ப காலத்தை நம்ம திட்டுனா அல்லாஹ்வை திட்டுவதை போல. ஏன்னா காலத்தை படைத்தவன் இறைவன் அல்லாஹ். அப்படி இருக்கும்போது காலத்தை நம்ம திட்டுனா நம்ம வந்து அல்லாஹ்வை திட்டுவதை போல. எனவே நம்ம வந்து காலத்தை திட்டக்கூடாது. நம்ம வந்து நேரத்துக்கு உரிய நேரத்துல அந்தந்த வேலைகளை செய்து கொண்டே இருக்க வேண்டும். பூனை குறுக்க போனா அதே போல பூனை குறுக்க போயிடுச்சு, அதனால கொஞ்ச நேரம் நில்லுப்பா, பூனை குறுக்க போயிடுச்சு, கொஞ்ச நேரம் நின்றுட்டு அதுக்கப்புறம் போ அப்படிம்பாங்க. இது மாதிரியான நிறைய பல்வேறு விஷயங்கள் இருக்கின்றன. கணியத்திற்குரிய இஸ்லாம் பெருமக்களே சகோதரர்களே, இந்த வசனத்தை நீங்கள் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள், நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். குல் லன் யுஸீபனா இல்லா மா கதபல்லாஹு லனா, அல்லாஹ் தஆலா எங்களுக்கு எதை எழுதினானோ, விதியாக்கி இருக்கின்றானோ, கடமையாக்கி இருக்கின்றானோ அதை தவிர, அது தவிர வேறு எதுவும் எங்களை தொடாது, எங்களை தீண்டாது என்று நபியை நீங்கள் சொல்லுங்கள். அப்ப அல்லாஹ் தஆலா நமக்கு விதியாக்கி வச்சிருக்கிறான், சிலவற்றை கடமை நிர்ணயிச்சு வச்சிருக்கிறான். அது அந்த நேரத்துல நடந்துதான் தீரும். நம்ம என்ன பாதுகாப்பு உணர்வோடு போனாலும், எவ்வளவு பாதுகாப்பு கேடயங்களை அணிந்து கொண்டு போனாலும் வரக்கூடிய ஆபத்து வரதான் செய்யும். அல்லாஹ் நிர்ணயம் செய்து விட்டால் அந்த நேரத்துக்கு அது நம்மை தொட்டுதான் தீரும், அந்த விபத்து வந்துதான் தீரும். நான் அந்த துவாலாம் ஓதிட்டு போனேன், இந்த துவாலாம் ஓதிட்டு போனேன், இப்படி இருந்தும் எனக்கு இப்படி வந்துருச்சே அப்படின்னு சொன்னா, அதை விட பெரிய ஒரு ஆபத்து வர இருந்தது, உன்னுடைய துவாவால் இந்த இது சின்னதோட போயிடுச்சு, சின்னதா போயிடுச்சு அப்படின்னு தான் நீ நினைக்கவே தவிர, எனக்கு வந்து இந்த துவா ஓதியும் பிரயோஜனம் இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடாது. துவா ஓதிட்டு போனோம், பெரிய ஆபத்திலிருந்து அல்லாஹ் தஆலா நம்மை காத்து சின்ன ஆபத்தோட நம்மளை காப்பாத்திட்டான் அப்படின்னு நம்ம அதை அந்த நேரத்திலே நாம் நினைத்துக் கொள்ள வேண்டும். வலல்லாஹி ஃபல்யதவக்கலில் மூமினூன், அல்லாஹ்வின் மீதே மூமின்கள் நம்பிக்கை வைப்பார்கள். அல்லாஹ் மேலதான் நம்பிக்கை வைக்கணும். அல்லாஹ் நாடியதான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதே நேரத்தில் துவாக்கெல்லாம் ஓதிட்டு தான் போகணும் பயணத்துல போகும்போது. அதுக்கு பிறகு அதையும் தாண்டி ஒரு விபத்து ஏற்பட்டால் மிகப்பெரிய ஆபத்திலிருந்து காப்பாற்றி சின்ன ஆபத்தோட எல்லாம் முடிச்சுட்டான். அதான் சொல்லுவாங்க, தலைக்கு வந்தது தலப்பாவோட முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி அல்லாஹ் தஆலா பெரிய ஆபத்திலிருந்து நம்மை காப்பாற்றி விட்டான் என்று நாம் நினைத்துக் கொள்ள வேண்டும். கண்ணியத்திற்குரிய இஸ்லாம் பெரியவர்களே, சகோதரர்களே, சில வீடுகளுக்கு நீங்க போனீங்கன்னா தெரியும், அப்படியே கட்டி தொங்க விட்டுருப்பாங்க. படிகார கல் அல்லது ஏதாவது தேங்காய் இவ்வளோ பெருசாக இருக்கும், அதனால அது தேங்காய்க்குள்ள ஏதோ நூலெல்லாம் சுற்றி அப்படியே தொங்க விட்டுருப்பாங்க. சில வீடுகள் நீங்கள் பார்த்தாவே தெரியும். ஏன்னா திருஷ்டி பட்டு விடக்கூடாது அப்படின்னு சொல்லி அதுக்காக அதை அப்போ ஒவ்வொரு இடத்துலையும் அது வச்சிருப்பாங்க, ஒவ்வொரு வீடுகள்லையும் கட்டி வச்சிருப்பாங்க, கடைகளில் வச்சிருப்பாங்க, கட்டி தொங்க விட்டுருப்பாங்க. அப்போ இதெல்லாம் வந்து தேவையில்லாத கண் திருஷ்டியிலிருந்து பாதுகாப்பு தேடுவதற்கான துவாவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் திருமறை குர்ஆனிலேயே அல்லாஹ் தஆலா இரண்டு சூறாக்களை அருளி இருக்கின்றார். குல் அஊது பிரப்பில் ஃபலக், குல் அஊது பிரப்பின் நாஸ், ரெண்டு சூறா இருக்கு. அதை வந்து நம்ம அன்றாடம் ஓதிக்கொண்டாலே போதுமானது. எல்லா விதமான ஷைத்தான்கள் முசீபத்துகளிலிருந்து நம்ம பாதுகாப்பு தேடிக்கொள்ளலாம். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு துவாவை நமக்கு சொல்லித்தராங்க. ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அந்த ரெண்டு பேருக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த துவாவை தான் ஓதுவாங்க அப்படின்னு சொல்லி இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் சொல்கின்றார். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இன்ன அபாக்குமா கான யுஅவ்விது பிஹா இஸ்மாஈல வ இஸ்ஹாக். உங்களுடைய தந்தைனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தம்முடைய பிள்ளைகளான இஸ்மாயில் இஸ்ஹாக் அவங்களுக்கு இந்த துவாவை தான் ஓதுவாங்க. அது என்ன துவா? அஊது பி கலிமாத்தில்லாஹி தாம்மா மின் குல்லி ஷைத்தானி வ ஹாம்மா வ மின் குல்லி ஐனின் லாம்மா, இப்படி ஓதுவாங்க. அப்ப இந்த துவாவை நாம் ஓதிக்கொண்டாலே பல்வேறு, அதாவது கண் திருஷ்டி பட்டுடுது அப்படின்னு நம்ம சொல்றோம், அதிலிருந்து பாதுகாப்பு, ஷைத்தானிடமிருந்து பாதுகாப்பு, தீய பார்வைகளிலிருந்து பாதுகாப்பு நமக்கு கிடைச்சிரும். அப்ப நமக்கு மிக லேசான வழிமுறைகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுத்திருக்க நம்ம அவற்றை பின்பற்றாமல் எதை எதையோ வாங்கி கட்டி போட்டுக்கிட்டு தேங்காயை கட்டி போட்டுட்டு படிகாரங்களை கட்டி போட்டுட்டு இதுதான் வந்து திருஷ்டி கழிக்கிறது அப்படின்னு சொல்லி நம்ம தொங்க விட்டுருவோம். அப்ப இதெல்லாம் தேவையில்லாத செலவு, தேவையில்லாத நம்பிக்கை, இதெல்லாம் வந்து அவநம்பிக்கை, மூட நம்பிக்கை. ஆக இந்த நம்பிக்கையெல்லாம் இருக்கக்கூடாது. அல்லாஹ் மீதான நம்பிக்கை மட்டும்தான் நம்முடைய உள்ளத்துல வலுவாக இருக்க வேண்டும், உறுதியாக இருக்க வேண்டும். கண்ணியத்திற்குரிய இஸ்லாம் பிரிவு சகோதரர்களே, இது மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல துவாக்களை நமக்கு சொல்லி தந்திருக்கிறாங்க. அதாவது ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாதுகாப்பு தேடுறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதுக்கு முன்பாக இந்த சூரா 2 சூறாக்கள் அருளப்படுவதற்கு முன்பாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வேறு வேறு துவாக்கள் எல்லாம் ஓதிட்டு இருப்பாங்க. இந்த குலோது பிரபில் ஃபலக், குலோது பிரபில் நாஸ் இந்த 2 சூறாக்களும் அருளப்பட்ட பிறகு மற்றதையெல்லாம் விட்டுவிட்டார்கள். இந்த 2 சூறாக்களை தான் ஓதுவார்கள் என்று நமக்கு உக்பா இப்னு ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நமக்கு அறிவிக்கிறார். அப்ப இந்த 2 சூறாக்களை காலை மாலை நம்ம ஓதிக்கொண்டாலே பல்வேறு துன்பங்களிலிருந்து, துயரங்களிலிருந்து, முசீபத்துகளிலிருந்து நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்ளலாம். கணிதத்துக்குரிய இஸ்லாம் பெருமைகளை சோழர்களே, இப்படி நம்ம பார்க்கின்ற போது அல்லாஹ் மீதான நம்பிக்கை யாருக்கு அதிகமாக இருக்கிறதோ அவர்கள் நாளை மறுமையில கேள்வி கணக்கு இல்லாம சொர்க்கத்துக்கு போவாங்க. அப்ப அது குறித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய ஒரு செய்தி புகாரில பதிவு செய்யப்பட்டிருக்கு. யதுகுலுல் ஜன்னத மின் உம்மத்தி சபூன அல்ஃபன் பிகைரி ஹிசாப். என்னுடைய சமுதாயத்தை சார்ந்த 70,000 நபர்கள், 70,000 பேர் சொர்க்கத்துல எந்தவித கேள்வி கணக்கு இல்லாம போவாங்க. கேள்வியே கிடையாது, அவங்களுக்கு விசாரணை கிடையாது. நேரா போங்க, நேரா போங்க அப்படின்னு சொல்லுவாங்க. மலக்குகள் சொல்லிடுவாங்க, நேரா போங்கன்னு சொல்லி. அவங்க யார்? ஹுமுல்லதீன லா யஸ்தர்கூன வலா யததய்யரூன வலா ரப்பிஹிம் யதவக்கலூன். அவர்கள் மந்திரித்து பார்க்க மாட்டார்கள், அதே போல சடங்கு சம்பிரதாயங்கள்லாம் அவங்க பார்க்க மாட்டாங்க. வலா ரப்பிஹிம் யதவக்கலூன், இறைவன் மீதே நம்பிக்கை வைத்திருப்பார்கள். ஓதி பார்க்கறதுன்னு சொன்னா குர்ஆன் வசனங்களை கொண்டும் ரசூலுல்லாஹ் சொன்ன அந்த துஆக்களை கொண்டு நம்ம தாராளமா ஓதி பார்க்கலாம். அது அல்லாமல் மந்திரித்து பார்க்கிறது, யாராவது மந்திரவாதிகள் போய் மந்திரிச்சு பார்க்கிறது, அதே போல சடங்கு சம்பிரதாயங்கள் பார்க்கிறது, பறவைகளை வச்சு இதை வந்து பறக்க விடுறது, இது எந்த திசையில போதோ அங்க அந்த திசையில பயணத்தை தொடங்குறது, இது மாதிரி அரபியர்கள் அன்று செய்து கொண்டிருந்தார்கள். அது மாதிரியான எந்த விதமான செயல்பாடும் இல்லாமல் அல்லாஹ் மீதான நம்பிக்கையை உறுதியாக வைத்திருந்தவர்கள் கேள்வி கணக்கில்லாம சொர்க்கத்துக்கு போவாங்க. ஆக கணிதத்துக்குரிய இஸ்லாம் பெரியவர்களே சகோதரர்களே, அல்லாஹ் மீதான நம்பிக்கை மட்டும்தான் நம்மை காப்பாற்றும், அது தவிர வேறு எதுவும் நம்மை காப்பாற்றாது என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். இப்ப நம்ம வந்து சஃபர் அப்படிங்கிற அந்த மாதத்தை தான் நம்ம வந்து பீடையாக கருதி கொண்டிருக்கிறோம். அது குறித்த செய்தியும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அன்றைய காலத்திலையும் அந்த சஃபர் அப்படிங்கிற மாதம் நினைத்ததும் உண்டு. அந்த சஃபருக்கு இன்னொரு அர்த்தமும் உண்டு. லா அதுவா வலா தீரத்த வலா ஹாமத்த வலா சஃபர் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய ஒரு செய்தி புகாரில பதிவு செய்யப்பட்டிருக்கு. தொற்று நோய் என்பது கிடையாது, வலா தீரத்த பறவைகளை வச்சு சகுனம் பார்ப்பது என்பது கிடையாது, வலா ஹாமத்த ஆந்தை அலர்னா ஒரு இது, ஆந்தை கத்துனா இப்படி இப்படி சொல்லி ஆந்தை ஜோசியம் அப்படியெல்லாம் கிடையாது, வலா சஃபர சஃபர் பீடை என்பதும் கிடையாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றார். அப்ப சஃபர் மாதம் பீடை என்பது கிடையாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்றே தெளிவாக சொன்ன பிறகும் இன்றும் நம்ம அதை கடைபிடித்துக் கொண்டிருக்கிறார்கள் முஸ்லீம்கள், அறியாத முஸ்லீம்கள், இறைவன் மீதான நம்பிக்கை இல்லாத முஸ்லீம்கள் அது போன்ற செயல்பாடுகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே அதிலிருந்து நாம் முற்றிலுமாக தவிர்த்து கொள்ள வேண்டும். இந்த மாதத்துல மற்ற மாதங்கள்ல எப்படி நீங்க செய்வீங்களோ அதே போல இந்த மாதத்திலே எல்லா காரியங்களையும் நீங்க செய்யலாம். ஹலாலான எல்லா செயல்பாடுகளையும் செய்யலாம். புதிய கடைகளை திறக்கலாம், புதிய வீடு குடியேறலாம், கல்யாணம் வைக்கலாம், நிச்சயதார்த்தம் வைக்கலாம், எல்லாமே செய்யலாம். இயல்பாக நீங்கள் செய்யக்கூடிய எல்லா காரியங்களையும் செய்யலாம். அப்ப கண்ணியத்திற்குரிய இஸ்லாம் பெரியவர்களே, சகோதரர்களே, இன்று திருமணத்துக்கு ஜாதகம் பார்க்கறது, பொருத்தம் பார்க்கறது அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு செயல்பாடு அதை வச்சிருக்கிறாங்க. என் பொண்ணுடைய ஜோசியத்துக்கும் இதுக்கும் சரியா இருக்குதா அப்படின்னு சொல்லி பார்க்கக்கூடியவங்க இன்னும் சில பேர் இருக்கிறாங்க. எல்லாரும் கிடையாது, எல்லாரும் அப்படி பார்க்கறது கிடையாது. சில பேர் அப்படியும் இருக்கத்தான் செய்கின்றார்கள். அதையும் தாண்டி நம்ம வரோம், கொஞ்சம் தாண்டி வரோம். அப்படி தாண்டி வருகின்ற போது இன்று அதாவது முஸ்லீம் அல்லாதவர்கள் நம்ம பார்க்கும்போது அவங்க வந்து தம்முடைய தேவைகள் நிறைவேற்றுவதற்காக கோயிலில் போய் பூட்டு தொங்க விடுவாங்க, பூட்டி அதை பூட்டு தொங்க விடுவாங்க. இந்த கலாச்சாரம் அப்படியே அங்கே காப்பி அடிச்சு நம்ம முஸ்லீம்கள், அறியாத முஸ்லீம்கள் அதை காப்பி அடிச்சு என்ன செஞ்சிருக்காங்க, தர்காவில் போய் அங்கே வந்து பூட்டு தொங்க விடுறது. அது அங்கே போய் பார்த்தாக்க ஏகப்பட்ட பூட்டுகள், ஒரு பூட்டு கம்பெனியே வைக்கலாம், அது மாதிரி அவ்வளவு பூட்டுகள் தொங்கிக் கொண்டிருக்கின்றன. அப்ப பிரச்சனைகள் தீர்வதற்காக அல்லது தேவைகள் நிறைவேறுவதற்காக அது மாதிரி அந்த பூட்டை தொங்க விடுறாங்க. இப்ப இது மாதிரியான மூட பழக்கங்களை பின்பற்றி கொண்டு இன்று முஸ்லிம்களும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நம்ம பார்க்கிறோம். எனவே கண்ணியத்திற்குரிய இஸ்லாம் பெரியவர்களே, சகோதரர்களே, அல்லாஹ் தான் நம்முடைய தேவைகளை நிறைவேற்றக்கூடியவன். பிரச்சனைகளை கொடுத்த அவன் தான் நம்முடைய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடியவன். சிக்கல்களை கொடுத்த அந்த இறைவன் தான் நம்முடைய சிக்கல்களை தீர்க்கக்கூடியவன். எனவே நாம் அல்லாஹ்விடத்துல கையேந்தி கேட்காம தர்காவில் போய் பூட்டை பூட்டுனா வந்து உங்களுடைய தேவை நிறைவேறிடுமா? சில பேர் நினைச்சுக்குவாங்க, ஆமா அங்க போய் பூட்டணும் அதனால என்னுடைய தேவை நிறைவேறிடுச்சு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அந்த அவுலியா தான் காரணம் அதுக்கு அப்படின்னு நினைப்பாங்க. இது மாதிரி தவறான நம்பிக்கை கொள்ளக்கூடாது. நம்ம வந்து எல்லா பிரச்சனைகளுக்கும் அல்லாஹ் தான் அந்த ஒரு பிரச்சனையை உண்டாக்கினான், அவன் தான் தீர்க்கக்கூடியவன்.
எனவே அவன் தான் அதை தீர்த்து வச்சான். யாரோ ஒருத்தவங்க துவா செஞ்சிருப்பாங்க, அல்லது அல்லாஹ் உங்களுக்கு நலவை நாடி இருப்பான், அதனால இந்த பிரச்சனை தீர்ந்து போச்சு. அதனால அங்க பூட்டு போட்டனால தான் இங்க தீர்ந்து போச்சு அப்படின்னு நினைக்கிறது மிகப்பெரிய தவறு, தவறான எண்ணம் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். இன்றைக்கு இன்னும் மூட பழக்கத்தை பார்த்தாக்க நிறைய நிறைய மூட பழக்கங்கள் இன்னைக்கு வந்துகிட்டே தான் இருக்குது. படிச்சவங்கெல்லாம் நிறைய உள்ள இந்த உலகம், தமிழ்நாடு, கேரளா இதெல்லாம் வந்து படித்தவர்கள் நிறைய இருக்கக்கூடிய மாநிலம். அப்படி இருக்கக்கூடிய மாநிலங்கள்ல நிறைய அதாவது மூட நம்பிக்கை. இதுல அண்மையில ஒரு செய்தி நீங்க பார்த்திருப்பீங்க. பணம் குட்டி போடும் என்பதாக சொல்லி ஒரு பெண்மணி ஏமாத்திருக்கிறான். 15 லட்சத்தை அப்படியே முன்னால வச்சு அப்படியே பூஜை செய்யறோம் அப்படின்னு சொல்லி செய்து அப்படியே எடுத்துட்டு ஓடிட்டான். அப்ப இது மாதிரி இந்த காலத்துல வந்து பணம் குட்டி போடுமா? அது வந்து யாராவது சொன்னா ஏத்துக்குவாங்களா? மயில் இறகு குட்டி போட்டது அப்படின்னு சொல்லி புத்தகத்துக்குள்ள வைப்பாங்கல்ல மயில் இறகு, அது மாதிரி இருக்குது இவங்க செய்யக்கூடிய செயல். இப்ப இது வந்து ஒரு 3 வாரத்துக்கு முன்னால வந்த ஒரு செய்தி. இப்ப இது மாதிரி அறியாத மக்கள் இன்னும் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள், இப்படி ஏமாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். மூட நம்பிக்கை, இது மாதிரி ஏராளமான மூட நம்பிக்கைகள் இருக்கின்றன. அதிலிருந்து நாம தவிர்த்து கொள்ள வேண்டும். அதே போல இன்னைக்கு பிஜேபி காரங்க வந்து என்ன செஞ்சாங்க, அடிக்கடி வந்து ரயில் விபத்து நடந்துகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லி தண்டவாளத்துக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. 2 தண்டவாளத்துக்கும் பக்கத்துல அப்படியே தேங்காயெல்லாம் உடச்சி பூஜையெல்லாம் பண்ணி கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. இப்ப இது மாதிரி அறியாத மக்கள் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள் என்பதை நம்ம பார்க்கிறோம். இன்னும் நம்ம கடந்து போகின்ற போது இன்னொரு செய்தி, மிக முக்கியமான செய்தி, மூடகட்டத்தினுடைய மூட நம்பிக்கையினுடைய உச்சகட்டம் என்னன்னு சொன்னா, ஒரு தேவை நிறைவேற வேண்டும் அல்லது ஒரு நோய் குணமாக வேண்டும் அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு தீர்மானம் வச்சுட்டாங்க. அவங்க என்ன செய்யறாங்க, குழந்தையை நரபலி கொடுப்பது, இதை செய்யணும் அப்படின்னு சொல்லி எவனாவது ஒரு மந்திரவாதி சொல்லிடுறான். சொன்ன உடனே அதை அப்படியே பிடிச்சுக்கிட்டு குழந்தைய எங்கேயாவது திருடிட்டு வந்து அந்த குழந்தைய அறுத்து பலியிடக்கூடிய நிலையை நம்ம பார்க்கிறோம். இது மாதிரி கடந்த 2010ஆம் ஆண்டு நடந்த ஒரு நிகழ்வு மதுரையில நடந்தது. அதுல ஒரு தர்காவில தான் தங்கியிருக்காங்க மக்கள். இது மாதிரி தர்காவில தான் நிறைய அறியாத மக்கள் தான் தங்கியிருப்பாங்க. அதாவது நல்ல விஷயங்கள், அதாவது ரொம்ப சிரமப்பட்டிருப்பாங்க, வாழ்க்கையில அடிபட்டிருப்பாங்க, நீ போய் தர்காவில தங்கிட்டு வா எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது மாதிரி ஒரு பெண்மணி வந்து தங்குனதுல அந்த குழந்தையை எடுத்துட்டு போய் ஒருத்தன், அவன் பேரும் முஸ்லீம் பேர் தான், முஸ்லீம் தான் அவன், அப்துல் கஃபூர் அப்படிங்கிறவன். 2010 அவன் கைது செய்யப்பட்டான். அப்ப குழந்தைய அறுத்து அப்படியே பலியிட்டு இருக்கான், நரபலி கொடுத்திருக்கான். தன்னுடைய மனைவி என்று சொல்லக்கூடிய, அதாவது கீர்ப்பு வைப்பாட்டிக்கு அவன் வந்து இப்படி செஞ்சிருக்கான். ரொம்ப நோய்வாய்ப்பட்டு இருந்ததுனால அந்த நோய் தீர வேண்டும் என்பதற்காகவும் மந்திர சக்தி ஏற்பட வேண்டும் என்பதற்காகவும் இப்படி செஞ்சிருக்கிறான். இது மாதிரி நம்ம பார்க்கிறோம். இன்னைக்கு கேரளாவுல 100% எழுத்தறிவு. ஆனால் அங்கும் இது போன்ற மந்திர தந்திரங்கள், நரபலி கொடுப்பது எல்லாம் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அப்ப படிச்ச படிப்பெல்லாம் என்னாச்சு? அப்ப மனிதன் சிந்திக்கவில்லை, இன்னும் மூட நம்பிக்கையில தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறான் என்பதை நம்ம பார்க்கிறோம். இப்ப இதுக்கெல்லாம் மூல வேர் தான் இறைவன் மீதான நம்பிக்கையின்மை. இப்ப இறைவன் மீது அல்லாஹ் ஒருவன் எதை நடத்துகின்றானோ அதுதான் நடக்கும், அவன் எதை நாடுகின்றானோ அதுதான் நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நமக்கு இருந்தால், அல்லாஹ் விதித்ததை தவிர வேறு எதுவும் என்னை அணுகாது, எதுவும் தொடாது, எனக்கு ஏற்படாது, எந்த தீங்கு ஏற்படாது அப்படின்னு நினைத்தால் நிச்சயமா இது போன்ற செயல்களில் நாம் ஈடுபட மாட்டோம். எனவே கண்ணியத்திற்குரிய இஸ்லாம் பெரியவர்களே, இனிவரும் காலங்களிலாவது அல்லாஹ் மீதான நம்பிக்கை நமக்கு முழுமையாக இருக்க வேண்டும். மற்ற எதன் மீதும் நமக்கு நம்பிக்கை இருக்கக்கூடாது. மூத்தோர்கள் சொன்னாங்க, மற்றவர்கள் சொன்னாங்க, மந்திரவாதி சொன்னா, இவன் சொன்னா, அவன் சொன்னான் அப்படின்னு சொல்லி நம்ம எதையும் பின்பற்ற தேவையில்லை. இஸ்லாமிய மார்க்கத்துல சொல்லப்பட்ட செய்திகளை நாம் பின்பற்றினால் நாம் ஈருலகிலும் நல்ல விதமாக வாழ்ந்து இறைவனுடைய திருப்தியோடு நாளை மறுமையிலே சொர்க்கத்தை அடைவதற்கான நல்வாய்ப்பு இருக்கிறது. எனவே கண்ணியத்திற்குரிய இஸ்லாம் பெரியவர்களே, மூட நம்பிக்கைகளை தொலைத்து இறைவன் மீதான நம்பிக்கை அல்லாஹ் தஆலா நாம் அனைவருக்கும் அதிகப்படுத்துவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அப்படியே கொஞ்சம் முன்னால வந்து.